தளபதி விஜய் அவர்கள் அடுத்ததாக நடிக்க உள்ள தளபதி 69 படம் குறித்த அதிரடி முடிவு ஒன்றை எடுத்துள்ளதாகவும் விரைவில் இது குறித்த அறிவிப்பு வெளியாகலாம் எனவும் சொல்லப்படுகிறது. இது குறித்து விரிவாக நம்ம எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தளபதி விஜய் அவர்கள் கடந்த 5 வருடங்களாகவே தொடர்ந்து தன்னுடைய திரைப்பட விழாக்களில் தற்போதைய அரசியல் குறித்து அதிகம் விமர்சித்து வந்த நிலையில் கடந்த ஆண்டு அரசியலுக்கு வர உள்ளது உறுதியும் செய்திருந்தார். இந்நிலையில் தான் பின்னர் புஸ்லி ஆனந்த் மூலம் அதிரடியாக தேர்தல் ஆணையத்தில் தன்னுடைய கட்சியினுடைய பெயரை தமிழக வெற்றிக் கழகம் என பதிவு செய்த நிலையில் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை 234 தொகுதிகளிலும் சந்திக்க உள்ளதாகவும் அறிவித்துள்ளார். அது மட்டுமல்லாது தளபதி விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர உள்ளதாக வெளியிட்ட அறிவிப்பு அதிமுக மற்றும் திமுக கட்சியினர் மத்தியிலும் பரபரப்பை ஏற்படுத்தியது. காரணம், தளபதி ஒரே ஒரு ஆப் மூலம் 24 மணி நேரத்தில் 70 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்களையும் சேர்த்துள்ளார். மேலும் அரசியலுக்கு வர உள்ளதால் இப்போது நடித்து வரும் கோட் மற்றும் அடுத்ததாக நடிக்க உள்ள தளபதி 69 படமே தன்னுடைய கடைசி படம் எனவும் அறிவித்திருந்தார். விஜய் திரையுலகில் இருந்து முழுமையாக விலகுவதாக கூறியது பல ரசிகர்களுக்கு அதிர்ச்சியும் ஏற்படுத்தினாலும் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்துடன் விஜய் இப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பது பலருக்கும் தங்களுடைய பாராட்டுகளையும் தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் தற்பொழுது வெளியாகியுள்ள தகவலின்படி தளபதி கடைசி படமாக கோட் படம் அமையலாம் என்றும் ஒரு தகவல் பரவுகிறது. 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை சந்திக்க உள்ளதால் இப்போதே தன்னுடைய அரசியல் கள பணிகளை துவங்க முடிவு செய்துள்ளதாகவும் இதற்கு மேல் தாமதப்படுத்தினால் அது மிக தவறாகிவிடும் என பலரும் அறிவுறுத்தியதால் தன்னுடைய முடிவை மாற்றிக்கொண்டு தளபதி 69வது படத்தை டிராப் செய்ய முடிவெடுத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. கூடிய விரைவில் இது குறித்த அறிவிப்பை தளபதி விஜய் அவர்கள் வெளியிட வாய்ப்புள்ளதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். ஒருவேளை தளபதி நடித்து வரும் கோட் அவருடைய கடைசி படமாக இருக்கும் என்றால் கண்டிப்பாக இப்படம் இதற்கு முன் வெளியான பல முன்னணி நடிகர்களுடைய வசூலை முறியடிக்கும்படியான வசூலை வாரி குவிக்கும் என்றும், எனவே இந்த படத்தின் தயாரிப்பு நிறுவனத்திற்கு மிகப்பெரிய ஜாக்பாட்டாக அமையலாம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் இதுவரை தளபதி 69 படம் குறித்த எந்த தகவலையும் விஜய் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.